நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ராகு இந்த வாழ்க்கையோடைய பயணங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ராகு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு. நம்ம ஒரே கண் பார்வையில் நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்மளால் உணராமல் போயிடுவோம், இல்லை தெரியாமலே போயிடும். ராகு எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடம் சார்ந்ததான் உங்களோட வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய பயணங்கள் இந்த வாழ்க்கையில். இந்த உடல், ராகுனா உடல் அற்ற தலைப்பகுதி அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு அந்த இடத்துல எந்த ஒரு விஷயத்துலையுமே நமக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகாது. எதனால் அப்படின்னா, அந்த திருப்தி ஆகணும் அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், நிறைய புது விஷயங்கள் க்ரியேட்டிவிட்டி உருவாக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நிறைய அனுபவங்கள் மூலமாக, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்கிறது மூலமாக, அது நாலேஜாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், இந்த ஆத்மாவோடைய இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயணம் அப்படிங்கிறது ராகுவை நோக்கி தான் இருக்கும். ராகுன்னா தலை அப்படிங்கிறது தான். அப்போ இந்த வாழ்க்கையோடைய குறிக்கோள், இந்த லைஃபு, இந்த பர்த்து எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சம்பந்தமாக தான் ஜாதகரோட பயணம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இது சிறு வயதில் தெரியுமா அப்படின்னா, சிறு வயதில் அந்த இடத்துல ஆசைகள் நம்ம சொல்லலாம் தவிர அவங்களோட வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்ல முடியாது. லேட்டர் பார்ட்டில் இது ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கு பிறகு தான் அது ரியலைஸ் ஆகும். அந்த லட்சியம், நோக்கம், கோல், மிஷன் இது எல்லாமே அந்த ராகு நோக்கி தான் இருக்கும். உதாரணமாக லக்னத்தில் ராகு இருக்குன்னா தலைப்பகுதி. அப்போ ஜாதகர் தான் அப்படிங்கிறது தான் தனக்கு முன் முன்னுரிமை கொடுத்து, தனக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கொடுத்து, எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம அந்த சாதிக்கணும், உயர்வு நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருந்துகிட்டே இருக்கும். இது இரண்டாம் பாவம் அப்படின்னா உங்களோட வருமானம், உங்கள் குடும்பம், உங்கள் பேச்சு, இதுக்கு தான் முக்கியத்துவம். அந்த விஷயத்தில் சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும், அப்படி தான் அந்த கோல் இருந்துகிட்டே இருக்கும். அதுவே பேராசையாகவும் இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஜென்யூனிட்டி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ராகு இருக்கிற இடத்துல அந்த ஜென்யூனிட்டி கடைபிடிக்காமல் போகிறது தான் நம்ம பண்ணுற தவறுகள். அது எல்லாமே கேதுவோட கிட்ட போய் மாட்டிடும். நம்ம தர்மத்தை எடுக்கும்போது அது கேது ஆப்போசிட், நேர ஆப்போசிட்டில் கேது இருக்கும், கேதுக்குள்ளே ஒரு ராகு இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல தான் நம்ம கேதுன்னா விரக்தி அப்படின்னு சொல்லக்கூடாது. கேது இருக்கிற இடத்துல கட்டாயமாக ஆசை இருக்கும். ஏன்னா அதுக்கு பிறகு அதில் திருப்தியற்ற நிலைமை கொடுக்கும். இப்போ உங்கள் ராகு கூட எத்தனை கிரகம் தொடர்பு இருக்கோ, ராகுவோடைய ராகு நோக்கி எத்தனை கிரகங்கள், கிட்டத்தட்ட ஒரு ராகு இருக்கிற இடத்துலேருந்து கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் ராகு ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிறனால எதிர் முனையில் இருக்கக்கூடிய ஒரு நாலு வீடு தள்ளி அத்தனை கிரகங்களும் ராகுவோட கண்ட்ரோலில் தான் வரும். அப்போ அந்த கிரகங்கள் எல்லாமே ராகுக்கு ஒத்துழைச்சிட்டே தான் இருக்கும். ராகு இருக்கக்கூடிய எந்த இடமோ அந்த இடத்துல ராகுவே தலைமை பொறுப்பில் இருக்கும். ராகுனா தலை, தலைமை பொறுப்பு, தலை. அப்போ லட்சியம் அதுவே நம்மளை வழி நடத்தும் அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல நம்ம வந்துட்டு சிஸ்டமேட்டிக் கடைபிடிக்காமல் போயிடும். நம்ம சிஸ்டத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா நம்ம கடைபிடிக்கணும்னா நெக்ஸ்ட் பர்த்துக்கு அது ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். இப்போ உதாரணமாக உங்களுடைய ராகு ஐந்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் பாவங்கிறது உங்களுடைய ஸ்கில்லு, இன்டெலிஜென்ட்டு, உங்களோட குழந்தைகள், இது சார்ந்ததான் உங்களுடைய திறமைகளை முன்னேற்ற உயர்த்தணும் அப்படிங்கிறது ஒன்று. உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சியை நோக்கி அப்படிங்கிறது ஒன்று. உங்களோட பூர்வீகம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். உங்களோட லக்கு, அதிர்ஷ்டம் இதை நோக்கி ஒன்று இருந்துகிட்டு இருக்கும். அப்போ இது சார்ந்து ஜாதகருக்குள்ள ஒரு இயக்கம், அந்த திறமை அப்படிங்கிறது ஒன்று. குழந்தைகள், ஏன்னா உயிர்காரகத்துவம் பொருள் காரகத்துவம்னு அந்தந்த இடத்துல ஒவ்வொரு டிகிரி பொறுத்து மாறுபடும். அப்போ நம்ம ஜென்ரலாக இது ரெண்டையுமே எடுத்துக்கணும். ஒரு சிலவங்களுக்கு அந்த உயிர்காரத்துவம், குழந்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஹைலி சென்சிட்டிவாக இருக்கும். அவங்களுடைய உயர்வுக்காக ஜாதகருடைய பயணம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் ஐந்தாம் பாவம் நம்மளுடைய பேஷன், நம்மளோட பிடித்தமான விஷயங்கள், நமக்கு பிடித்தமான விஷயங்கள் நம்ம செயல்படுத்துறது, அதுக்கு உள்ளுக்குள்ளேயே நம்மளோட ஆன்மீகம் இருக்கும். ஆன்மீகங்கிறது வெறும் பன்னெண்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், எட்டாம் பாவம் அப்படின்னு முடியும். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு ஆன்மீகம் இருக்கும். ஒவ்வொரு பன்னெண்டு வீட்லேயுமே எந்த இடத்துல போனாலும் ஆன்மீகங்கிற விஷயங்கள் அந்த இடத்துல ஜாதகரை வழி நடத்திட்டு இருக்கும் அப்படிங்கிறது. இது உங்களோட ஒன்பதாம் பாவம் அப்படின்னா அது அப்பா அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, அது உங்களுக்கான ஒரு உயர்வு, இந்த சமுதாயத்தில், சொசைட்டியில் உங்கி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், நீங்கள் இந்த உலகத்துக்கு வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம், ஒரு மிஷன் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களுக்குள்ளே ஒரு நெருப்பாக கனலாக எரிஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். எந்த இடத்துல இருந்தாலும் அதை சார்ந்து தான். அப்போ அந்த இடத்துல புது புது விஷயங்கள் நீங்கள் உங்களுடைய நாலேஜாக இருக்கட்டும், ஸ்கில்லாக இருக்கட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், புது புது விஷயங்கள் அந்த இடத்துல உள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரே பொருளில் ஒரே டெக்னாலஜி, ஒரே நாலேஜ், ஒரே கான்செப்ட்லாம் நிற்காது. லேட்டஸ்ட்டாக தன்னையே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போது அது சார்ந்து தான் இந்த ஆத்மாவோடைய இந்த பிறவியில் ஒரு பயணம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது. நீங்களும் எந்த இடமோ அது சார்ந்து பன்னெண்டாம் இடமா அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடு இல்லை நிறைய அவங்களோட அயன சயன போகம் அப்படிங்கிறதுன்னு, ஏன்னா இந்த உடல் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் துடிச்சிட்டே இருக்கும். வெளிநாடு, வெளி உலகம், அந்நியம். இன்னொன்று கூட இருக்குது, the way of the service. நம்ம பிறருக்கு பண்ணக்கூடிய அந்த சர்வீஸோடைய குவாலிட்டி ஆஃப் the performance, அதெல்லாமே நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே நுணுக்கமாக போய் பார்க்கணும். வெறும் பன்னெண்டாம் பாவங்கிறது செக்ஷுவல் ஹாப்பினஸ் அப்படிங்கிறதில்ல, நம்ம பிறருக்கு செய்யக்கூடிய சேவைகள் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த performance, quality of the service அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.